MomMomKids.
mei eluthukkal. mei ezhuthukal 18. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இள், இல், இர், இன். இக்கு மூக்கு.
மூ இக்கு மூக்கு.
இக்கு சக்கரம்.
ச இக் க ர இம் சக்கரம்.
இங்கு சிங்கம்.
சி இங் க இம் சிங்கம்.
இங்கு பொங்கல்.
பொ இங் க இல் பொங்கல்.
இச்சு பச்சை மிளகாய்.
ப இச்சை பச்சை மி ல காய் பச்சை மிளகாய்.
இச்சு ஈச்சமரம்.
ஈ இச் ச ஈச்ச ம ர இம் மரம் ஈச்ச மரம்.
இஞ்சு இஞ்சி.
இ இன் ஜி இஞ்சி.
இஞ்சு ஊஞ்சல்.
உ இன் ஜ இல் ஊஞ்சல்.
இட் மொட்டு.
மோ இட்டு மொட்டு.
It பட்டம்.
ப it ட இம் பட்டம்.
இன் வண்ணங்கள்.
வ இன் ந இங் க இல் வண்ணங்கள்.
இன் கண்ணாடி.
க இன் நா டி கண்ணாடி.
இத்து கத்தரிக்காய்.
க இத் தி ரி இக் கா இ கத்திரிக்காய்.
இத்து வாத்து.
வா இத்து வாத்து.
இந்து காந்தம்.
கா இன் த இம் காந்தம்.
இந்து பந்து.
ப இந்து பந்து.
இப் சிவப்பு.
சி வ இப்பு சிவப்பு.
இப் சீப்பு.
சி இப்பு சீப்பு.
இம் அம்மா.
அ இம் மா அம்மா.
இம் மாம்பழம்.
மா இம் ப ல இம் மாம்பழம்.
ஈ தேங்காய்.
தே இங் கா இ தேங்காய்.
ஈ மாங்காய்.
மா இங் கா இ மாங்காய்.
ஈ கொய்யாப்பழம்.
கோ இ யா இப் ப ல இம் கொய்யாப்பழம்.
இர் தண்ணீர்.
த இன் நீ இர் தண்ணீர்.
இர் ஆசிரியர்.
ஆ சி ரி ய இர் ஆசிரியர்.
இல் பல்.
ப இல் பல்.
இல் மயில்.
ம இ இல் மயில்.
இவ் செவ்வாழை.
செ இவ் வா லை செவ்வாழை.
இவ் செவ்வகம்.
செ இவ் வ க இம் செவ்வகம்.
இழ் வாழ்த்துக்கள்.
வா இல் இத் து இக் க இல் வாழ்த்துக்கள்.
இழ் இதழ்கள்.
இ த இல் க இல் இதழ்கள்.
இல் பள்ளி.
ப இல் லி பள்ளி.
இல் தேள்.
தே இல் தேள்.
இர் பாகற்காய்.
பா க இர் கா இ பாகற்காய்.
இர் 40.
நா இர் ப து 40.
இன் தேன்.
தே இன் தேன்.
இன் காளான்.
கா லா இன் காளான்.
Please like, share and subscribe.